அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். நம்ம தற்சமயம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது இலங்கை ஜஃப்னா அப்படிங்கிற பகுதியிலிருந்து நம்மளுடைய லாயத்துக்கு வருகை தந்த திரு ஐயப்ப சுவாமி குருக்கள் அவர்களை பற்றி தான். ஐயா பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டு குதிரைகளை காப்போம் வீடியோவை பார்த்துட்டு இப்போ தற்சமயம் கொழும்புல ரெண்டு நாட்டு குதிரைகளை வாங்கி வளர்த்துட்ருக்காங்க. கோயிலில் பணி செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மள்கிட்ட கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து நாட்டு குதிரைகளுக்கு தேவையான உபகரணங்கள் வந்து வாங்கிட்டு போனாங்க. இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் ஒரு வீடியோ கூட விடாமல் எல்லா வீடியோவும் பார்த்து அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய நாட்டு குதிரைகளை காக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் குதிரையை வாங்கி வளர்த்துட்ருக்காங்க. இது ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மாதிரி நம்மளுடைய நாடு தாண்டி நம்ம வந்து குதிரைகளால் நட்பு வட்டாரத்தை பெருக்கிக்க முடியுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்த்துட்ருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.